வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு மாதம் இரண்டு நாள் ஆறு வியாழன் நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். வாரக்கூடுதலை சமூக அமைப்பின் கலாச்சாரமாக கடைபிடித்து வரும் பசுமை குழுவிற்கு நல்லோர் வட்டத்தின் பாராட்டுக்கள். நவம்பர் பதினெட்டு அன்று சென்னை கொரட்டூரில் உள்ள கேப்மி சமூக அமைப்பின் சுஜாதா சுந்தர்ராமன் அவர்கள் இல்லத்தில் எக்ஸ்னோரா பசுமை குழுவின் இருநூற்று அறுபத்து ஐந்தாவது வார கூடுதல் நடைபெற்றது. இந்த இருநூற்று அறுபத்து ஐந்து வாரத்திற்கு முன்பு சென்னை முகப்பேரில் பசுமை குழுவினை உருவாக்கிய நாயகன் நாயகி தீபா மோகன் இருவரின் அன்றாட நகர்வலம் பசுமை தவமாக வலுவடைந்து சென்னையில் இன்று இரண்டு கோடி மக்களுக்கான வைப்பு நிதியாக நிரந்தரமாக சுவாசிக்க இரண்டு லட்சத்திற்கும் மேலாக மரக்கன்றுகள் நட்டு பராமரித்து ஆக்சிஜனை வழங்கி வருவது எத்தனை பேருக்கு தெரியும்? அதை அவர்கள் சாதனையாக நினைக்காததால் அதற்கு விளம்பரம் இல்லை. அதை அவர்கள் பொறுப்பாக நினைத்து செய்து வருவதால் நூற்றுக்கணக்கானவர்கள் அவர்களை பின்தொடர்ந்து செயல்பட்டு வருவது அவர்களது தவத்தின் வலிமை. ஒரு பக்கம் பல லட்சம் பேர் காற்றினையும் சுற்றுப்புற சூழலையும் மாசுபடுத்துவதை பணியாக செய்து வரும் சூழலில் அதை தூய்மைப்படுத்தி மக்கள் உயிர் வாழ தியாக தீபங்களாக வாழ்ந்து வரும் தீபா மோகன் தம்பதியருக்கும் அவர்களுக்கு தோள் கொடுக்கும் பசுமை குழுவினருக்கும் எக்ஸ்னோரா அமைப்பிற்கும் நல்லூர் வட்டத்தின் பாராட்டுக்கள். பசுமை குழு எக்ஸ்னோரா உருவாக்கியுள்ள முல்லைவனம். சென்னை திருமுல்லைவாயிலில் மூன்று ஆண்டுகளுக்கு முன் நூற்றுக்கணக்கானவர்களை அழைத்து உருவாக்கத் தொடங்கிய குறுங்காடு இன்று சுமார் எட்நூறு வகையான மரங்கள் இருபத்தி இரண்டரை ஏக்கரில் பல்லுயிர்கள் வாழும் முல்லைவனமாக பேணி காத்து வருகிறது சென்னை எக்ஸ்னோரா பசுமை குழு. இன்று நவம்பர் பத்தொன்பது நல்லூர் வட்டம் திரு பாலு மற்றும் எண்பத்தி ஐந்து வயதில் சமூக பொறுப்பாளராக வரலட்சுமி அம்மையார், அறவாழி ஐயா, முகப்பேர் சித்ரா ஆகியோர் இந்த முல்லை வனத்தை கண்டு வியந்து பாராட்டினர். குறிப்பாக அம்முல்லை வனத்தினை பராமரிப்பதில் பாபு மரியா தம்பதியினர் ஈடுபாடும் குறிப்பிடத்தக்கது. லட்சிய சமூகத்தை அன்பால் இணைத்து வரும் இல்லம் தேடி உள்ளம் நாடி. திருச்சியில் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் பேராசிரியர் அசோக் ஓடி விளையாடு திட்டத்தின் மாவட்ட பொறுப்பாளர் விசு அவர்களை சந்தித்தார். வேலூரில் வேலூர் மண்டல பொறுப்பாளர் சிவக்குமார் தினேஷ் சரவணன் அவர்களை சந்தித்தார். தினேஷ் சரவணன் அவர்கள் கல்லூரி மாணவர்களை ஊக்குவித்து ஏழு புள்ளி ஐந்து லட்சம் விதைப்பந்துகளை தயார் செய்து மலைப்பகுதியில் பரப்பியும் பாலாற்றை பாதுகாக்க பள்ளி மாணவர்களை பயன்படுத்தி பனை விதைகளை நடவு செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது என்று சிவக்குமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
லட்சிய சமுதாயத்தில் கல்வி இப்படித்தான் இருக்கும். குப்பை மேலாண்மையில் விழிப்புணர்வு பெற்ற மாணவர்கள். கோபி அருகிலுள்ள கூகலூர் காந்தி கல்வி நிலையத்தில் நூற்று பத்தொன்பது மாணவர்கள் குப்பையை தரம் பிரித்து மறுசுழற்சிக்கு கொடுத்தனர். பதினெட்டு மாணவர்கள் ஐந்து கிலோவிற்கு மேல் தரம் பிரித்து கொடுத்தனர். அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவன் பள்ளியில் குப்பை மேலாண்மையில் முதலிடம் பெற்றுள்ள மாணவனுக்கு பதக்கம், திணையுகம் வழங்கப்பட்டது. வருங்கால தலைமுறையான பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நல்வழிப்படுத்திய பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் கூகலூர் தன்னார்வலர்கள், தமிழ் தினசரி காலை நாளிதழ் அனைவருக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றன. தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கூகலூர் பேரூராட்சியை குப்பை மேலாண்மையில் சிறப்படைய செய்வோம். மாணவர்களின் இவ்விழிப்புணர்வு செயலுக்கு காரணமாயிருந்த திவ்யா, தீபிகா, தனக்கொடி ஆகியவர்களுக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள்.
இன்றைய கண் தானங்கள். நவம்பர் பத்தொன்பது இன்று ஈரோடு மாவட்டம் ஆயிக்கவுண்டன் பாளையத்தில் தொண்ணூற்றி இரண்டு வயதில் சுவை மாவு மில் திருமதி அருக்காணி அம்மாள் இயற்கை எய்தினார். அவரது குடும்பத்தினர் அருக்காணி அம்மாள் கண்களை ஈரோடு அரிமா சங்க கண் வங்கி மூலம் தானம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் பிள்ளையார்பாளையம் காமக்கோடி அவர்கள் வயது எழுபத்து ஐந்து இன்று இயற்கை எய்தினார். தெய்வ திரு காமக்கோடி அவர்களின் இரு கண்களை அன்னாரது குடும்பத்தினர் சங்கர் கண் வங்கிக்கு தானமாக வழங்கியுள்ளனர். இருவரது ஆத்மா நற்கதி அடைய பிரார்த்தித்து துர்க்கம் நிறைந்த சூழ்நிலையிலும் சமூக உணர்வுடன் கண்தானம் வழங்க முடிவெடுத்த அவ்விரு குடும்பத்தினருக்கும் நல்லூர் வட்டம் கண்தானத்துறை மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயலட்சுமி பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
உடல் தானம் செய்த தெய்வத்திரு குமார் அவர்களது குடும்பத்தினருக்கு தலை வணங்குகிறோம். நவம்பர் பதினெட்டு புதன் அன்று உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை குரோம்பேட்டை எஸ் குமார் அவர்கள் இயற்கை எய்தினார். தமது மரணத்திற்கு பிறகு மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் ஆராய்ச்சிக்கு பயன்படும் வகையில் தமது உடலை தானமாக அளிக்க வேண்டும் என்ற தெய்வத்திரு குமார் அவர்களின் விருப்பத்திற்கிணங்க அன்னாரின் உடல் ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி உடற்கூறியல் துறையில் ஒப்படைக்கப்பட்டது. அவரது குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதுடன் உடல் தானம் செய்தமைக்கு தலை வணங்குவதாக நல்லூர் வட்டம் கண் உடல் தான மாநில பொறுப்பாளர் ஜெயலட்சுமி தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.